Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து GK test question தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 11வது டெஸ்ட்டு. இதுவரை 10 டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டெய்லி ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஜிகே 11th பார்ட்டில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம் டெஸ்ட்டு. ஸோ டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய பேர் மார்க் வந்து கம்மியாக அனுப்புகிறீங்க. ஸோ கம்மியாக அனுப்புகிறவங்க திருப்பி ஒருக்கா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க, ஆன்சர் செக் பண்ணிவிட்டு, சரிங்களா? ஸோ இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்று அழைத்தவர் யார்? தமிழக அரசர்களை திராவிட மன்னர்கள் என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் ஏ நந்திவர்ம பல்லவன். ரெண்டாவது கொஸ்டின், 1200 புதிய தோட்டங்களை உருவாக்கியவர் யார்? 1200 புதிய தோட்டங்களை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் டி ஃபிரோஷா துக்ளக். மூணாவது கொஸ்டின், சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் டி பள்ளிச்சந்தம். நாலாவது கொஸ்டின், சோழர்கள் அதிகமாக பின்பற்றிய மதம் எது? சோழர்கள் அதிகமாக பின்பற்றிய மதம் எது? ஆன்சர் ஏ சைவ மதம். அஞ்சாவது கொஸ்டின், மராத்தியர்களின் ஆட்சியில் கிராமங்கள் யாரால் நிர்வகிக்கப்பட்டது? மராத்தியர்களின் ஆட்சியில் கிராமங்கள் யாரால் நிர்வகிக்கப்பட்டது? ஆன்சர் டி தேஷ்முக்கால். ஆறாவது கொஸ்டின், எந்த பகுதிகளை கைப்பற்றி இணைப்பதே அவுரங்கசீப்பினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது? எந்த பகுதிகளை கைப்பற்றி இணைப்பதே அவுரங்கசீப்பினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது? ஆன்சர் ஏ பீஜப்பூர் கோல்கொண்டா பகுதிகளை. ஏழாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் மொழிகள் பற்றி கூறும் அட்டவணை எது? இந்திய அரசியலமைப்பில் மொழிகள் பற்றி கூறும் அட்டவணை எது? ஆன்சர் எட்டாவது அட்டவணை. எட்டாவது கொஸ்டின், அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவை கண்டறியும் சாதனம் எது? அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவை கண்டறியும் சாதனம் எது? ஆன்சர் ஏ டோசிமீட்டர். ஒன்பதாவது கொஸ்டின், லேசான தாதுவான ஜிங்க் பிளான்ட் ZnS எந்த முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது? லேசான தாதுவான ஜிங்க் பிளான்ட் ZnS எந்த முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது? ஆன்சர் சி நுரைமிதப்பு முறையில். பத்தாவது கொஸ்டின், மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு நிறமுடைய கணிகங்கள் எது? மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு நிறமுடைய கணிகங்கள் என்பது என்ன?
Answer chromoplast. 11th question, pyruvic அமிலம் முழுவதும் ஆக்சிகரணம் அடைந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீராக மாறும் சுழற்சிக்கு என்ன பெயர்? பைருவிக் அமிலம் முழுவதும் ஆக்சிகரணம் அடைந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீராக மாறும் சுழற்சிக்கு என்ன பெயர்? ஆன்சர் கிரெப்ஸ் சுழற்சி. 12வது கொஸ்டின், சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி எந்த நூலில் குறிப்பிடுகிறார்? சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி எந்த நூலில் கூறுகிறார்? ஆன்சர் அர்த்த சாஸ்திரம் என்ற நூலில். 13வது கொஸ்டின், உணவுக்காக மிருகங்களை கொல்வதை தடை செய்தவர் யார்? உணவுக்காக மிருகங்கள் கொல்லப்படுவதை தடை செய்தவர் யார்? ஆன்சர் ஹர்சர். 14வது கொஸ்டின், கரிகாலனின் ஆட்சியின் போது புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிக நடவடிக்கை பற்றி விரிவாக கூறும் நூல் எது? கரிகாலனின் ஆட்சியின் போது புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிக நடவடிக்கை பற்றி விரிவாக கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. 15வது கொஸ்டின், செல்வி சே இளவழகி பிரான்சின் கேன்சஸ் நகரின் பர்லைஸ் தேஸ் விழா போட்டிகளில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றார். எந்த ஆண்டு? ஆன்சர் 2008. 16வது கொஸ்டின், கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல் நகர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் எங்கு உள்ளன? ஆன்சர் ஏ பாகிஸ்தான். 17வது question, methane, hydrogen sulphide, carbon dioxide மற்றும் ஹைட்ரஜன் சேர்ந்த கலவைக்கு என்ன பெயர்? Methane, hydrogen sulphide, carbon dioxide மற்றும் ஹைட்ரஜன் சேர்ந்த கலவை உயிரிவாயு. 18. கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமான இடப்பெயர்ச்சியினால் ஏற்படும் ஆற்றல் எது? கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமான இடப்பெயர்ச்சியினால் ஏற்படும் ஆற்றல் ஓத ஆற்றல். 19. ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் சிறிய அளவிலான மழைநீரை சேமிக்கும் விதமாக அமைந்துள்ளது எது? ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் சிறிய அளவிலான மழைநீரை சேமிக்கும் விதமாக அமைந்துள்ளது ஊரணிகள். 20வது கொஸ்டின், ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பை அளவிட உதவும் கருவி எது? ஒரு மின்சுற்றில் அமையும் மின்னோட்டத்தின் மதிப்பை அளவிட உதவும் கருவி அம்மீட்டர். 21. இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கிடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை எதன் அடிப்படையில் இயங்குகிறது? இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கு இடையில் இயங்கும் நிலை மின்னியல் விசை எதன் அடிப்படையில் இயங்குகிறது?
ஆன்சர் நியூட்டனின் மூன்றாம் விதி. 22வது கொஸ்டின், மின்னோட்டம் பாயும் மின் கடத்தியை சுற்றியுள்ள காந்த கோடுகளின் திசையை எளிதாக புரிந்து கொள்ள உதவும் விதி எது? ஆன்சர் வலக்கை பெருவிரல் விதி. 23வது கொஸ்டின், நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த பேரரசின் வடிவம் யாருடையது? நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த பேரரசின் வடிவம் யாருடையது? ஆன்சர் ஸ்ரீகுப்தர். 24. சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், குணபாரன், மத்த விலாசன், சங்கீரண ஜதி ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன். 25. ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஆன்சர் ஐகோல் கல்வெட்டு. 26வது கொஸ்டின், பரஞ்சோதி எந்த மன்னரினுடைய படைத்தளபதி? பரஞ்சோதி எந்த மன்னரினுடைய படைத்தளபதி? ஆன்சர் முதலாம் நரசிம்மவர்மன். 27. எலிஃபென்டா தீவு என பெயரிட்டவர்கள் யார்? எலிஃபென்டா தீவு என பெயரிட்டவர்கள் யார்? ஆன்சர் ஏ போர்ச்சுகீசியர்கள். 28. உலகின் நிலத்தடி நீரை அதிகம் பயன்படுத்தும் எத்தனையாவது நாடாக இந்தியா உள்ளது? உலகின் நிலத்தடி நீரை அதிகம் பயன்படுத்தும் எத்தனையாவது நாடாக இந்தியா உள்ளது? ஆன்சர் மூன்றாவது நாடாக. 29. ஜாதிய பாகுபாட்டுக்கு தடை விதித்துள்ள அமெரிக்காவின் முதல் நகரம் எது? ஜாதிய பாகுபாட்டுக்கு தடை விதித்துள்ள அமெரிக்காவின் முதல் நகரம் எது? ஆன்சர் சியாட்டில். 30. பாரியின் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொண்டவர் யார்? பாரியின் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொண்டவர் யார்? Answer C Kapilar. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா 11th test. So already 10வது டெஸ்ட் வரையும் நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ 10th test வரையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ 11th வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. ஸோ ராங் ஆன்சர் வந்து நிறையா வந்தது அப்படின்னா அகைன் ஒரு தடவை வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்ட் ஆன்சர் செக் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? ஸோ ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் நம்ம சேனல் வந்து அப்லோட் ஆகும். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.